அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சனி பகவானை பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி 12 பாவத்திலையும் இருந்தால் என்ன பலன் செய்வார், அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் லக்கணத்தில் சனி நின்றால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்கணம் அப்படின்றது உயிர். அப்போது ஒருத்தருக்கு லக்கணத்தில் சனி இருந்தார்னா தீர்க்காயில் பெற்றவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சனினா உழைப்பு, தொழில். யாருடைய ஜாதகத்தில் சனி லக்கணத்து இருக்கிறோ அவர் கடினமான உழைப்பாளி. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை துணிச்சலாக இறங்கி செய்து முடிக்கிறவர் தான் லக்கணத்தில் சனி இருக்கிறவங்க. எந்த வேலையாக இருந்தாலும் பயப்பட மாட்டாங்க, தைரியமாக முன்ன நின்று அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவங்க தான் சனி லக்கணத்தில் உள்ளவங்க. அதே சமயத்தில் சனி லக்கணத்தில் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்கும், ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். சனி முகத்தை குறிக்கும். இப்போ அவங்கள பார்க்கும் பொழுது எதையோ பறிகொடுத்த மாதிரியே அந்த ஃபேஸ் இருக்கும். அப்போது இந்த அமைப்பெல்லாம் நீங்கிறதுக்கும் இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கும், இப்போது கடின உழைப்பாளி அப்படின்னு பார்த்துட்டோம். கடின உழைப்பாளியாக இருப்பாங்க, சொத்து சுகம் சேர்த்தாங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இருக்கும். ஆரோக்கியமாக இருக்க மாட்டாங்க, ஆனால் நல்லா ஆயுளோடு இருப்பாங்க. இதிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு சரியான பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னால், காக்கைக்கு உணவு வைக்கிறதுங்க. அதுவும் நீங்கள் தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள்ளை கலந்து நீங்கள் தினமும் வையுங்க, வாழ்க்கையில் உங்கள் கர்ம வினை அத்தனையும் நீங்கும். இரண்டாம் இடத்தில் சனி, உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் சனி இருந்தார்னா, இரண்டாம் இடம்ன்றது பேச்சு, இரண்டாம் என்றது வாக்கு, இரண்டாம் இடம்ன்றது தனம். அப்போது யாருக்கெல்லாம் ரெண்டில் சனி இருக்காங்களோ அவங்க பேச்சு மற்றவங்களுக்கு சுடுற மாதிரி இருக்கும். உண்மையை பேசுவாங்க, ஆனால் அடுத்தவர்களுக்கு இவங்க பேசுறது ஒரு விதமான எரிச்சலை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். இவங்க வாக்கினால் தோஷத்தை கொண்டு வரக்கூடியவங்க. ஆணாக இருந்தால் திருமணத்துக்குள்ள அல்லது திருமணம் முடிந்த ஒரு 10 வருஷத்துக்குள்ள குடும்பத்தில் பெண்ணால் பிரச்சனைகள் வரும்.
தேவையற்ற கெட்ட பெயர்கள் வரும். சரியாக சேமிக்க முடியாது. வாழ்வில் பிரச்சனை தரக்கூடிய இடமா தான் இது இருக்குது. அதுவும் குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குங்க. இப்படிப்பட்ட அமைப்பிலிருந்து நாம் வெளியே வர்றதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்? அதாவது ரெண்டாம் வீட்டில் சனி இருந்தால் குடும்ப வாழ்க்கை அமையறதுல தடை தாமதம் ஏற்படும். அப்படி குடும்பம் அமைஞ்சாலும் குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது. இதுக்கு என்ன செய்யலாம், என்ன பரிகாரம் அப்படின்னு சொன்னால், செருப்பு தானம் பண்ணுறது ரொம்ப சிறந்த பரிகாரமாக இருக்கும். அப்போது முதியவர்களுக்கு இல்லை எங்கேயாச்சும் அனாதையாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செருப்பை வந்து தானமாக வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் சரியாகும். மூன்றாம் இடத்தில் சனி இருந்தால், மூன்றாம் இடம் அப்படின்றது சகாயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். இந்த இடத்துல சனி இருந்தார்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் இவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க. உடன் பிறந்தவர்களால் நன்மை இவங்களுக்கு இல்லை, ஆனால் இவங்களால் உடன் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டு அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது சகோதர சகோதரிகளுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு இவங்க வேலையை பார்த்தா போதும். இருந்தாலும் மூன்றில் உள்ள சனி இவர்களுக்கு நன்மை மட்டுமே செய்யும். சரி, இன்னும் நன்மைகளை அதிகமாக்கிக்கிறது. சனி 3ல இருந்தால் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சில வேளையில் தோல்வி வந்துடும். அது இல்லாமல் இவங்க வெற்றி அடையிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமை விரதம் இருக்கிறது நல்லது. அதுவும் ஒரு பொழுது விரதம். ஒரு பொழுது என்றது பகல் ஒரு பொழுது, இரவு ஒரு பொழுது. ஆக உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் இரவு முழுவதும் உணவு அருந்தாமல் இருக்கலாம், பகல் முழுவதும் உணவு அருந்தாமல் இருக்கலாம். ஆக ஏதாவது ஒரு வேளை நீங்கள் சாப்பிடலாம். அதுவும் அன்னைக்கு அசைவம் சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சனி இருந்தா, 4னா தாய்ங்க, சுகம்ங்க. அப்போது தாய் வந்து எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறாங்க அப்படின்னு இருக்கும். ஒரு வீடு கட்டுற ஆசை இருக்கும், ஆனால் கட்டி முடிக்க முடியாது. கட்ட தொடங்கிட்டா அதை சீக்கிரமாக முடிக்க முடியாது. அடுத்து வாஸ்து குற்றமுள்ள வீட்டில் வசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த ஒரு அமைப்பெல்லாம் இவங்களுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பகலாக இருக்கட்டும் இரவாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு 0 வாட்ஸாவது எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் 4ஆம் இடத்தினுடைய சனி இடைஞ்சல்கள் நீங்கும். 5ஆம் வீட்டில் சனி இருந்தால் சனிக்கு வந்து சிறப்பு பார்வை 3 உண்டு, 10 உண்டு. அந்த வகையில் 5ஆம் வீட்டில் இருக்கிற சனி எங்கே பார்ப்பார்? 7 பார்ப்பார். ஆக இவங்களுக்கு கடுமையான திருமண தடைகள் ஏற்படும், புத்திர தோஷங்கள் ஏற்படும்.
பிள்ளைங்க வளர்ந்த பிறகு இவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. குலதெய்வத்தினால தோஷங்கள் வரும். அப்போ அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போகணும். ஆக இவங்க அந்த திருமண வயசில் இருக்காங்க ஒரு பெண்ணை, அல்லது இவங்க ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணை திருமணம் பண்ணிக்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க விருப்பம் நிறைவேறாது. ஒன் சைடு லவ்வாக போயிடும். காதல் தோல்விகள் ஏற்படும். இவங்க போய் பார்க்குற வரனுக்கு திருமணம் ஆகிடும். இப்படிப்பட்ட தடை தாமதங்களை 5இல் இருக்கக்கூடிய சனி செய்வார். 5னா காதலுங்க. நீங்கள் எந்த ஒன்று மேலே காதல் வைக்கிறீங்களோ, தொழிலாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், அல்லது காதலன் காதலியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றாமல் செய்கிறது தான் இவருடைய வேலை. இதுக்கு என்ன சார் செய்யலாம், என்ன பரிகாரம் செஞ்சால் நல்லாயிருக்கும்? குடை தானம் பண்ணுங்க. அப்போது ஒரு மழை காலத்தில் நீங்கள் வந்து குடையை தானமாக கொடுக்கலாம். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து குடை செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி உங்கள் ஏரியாக்களில் உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு நீங்கள் குடை வாங்கி கொடுக்கலாம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர் இருக்கும்போது அந்த தேர் மேலே கட்டுவாங்க அந்த குடை. அப்படி ஒரு ஏதாவது பாரம்பரியமாக ஊர் இருந்துச்சுன்னா அந்த ஊரில் நீங்கள் செய்யலாம். குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி நீங்கள் போய் வணங்கலாம். அருகில் இருந்தால். வெளியில் ரொம்ப தூரத்தில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் வீட்டிலேயே ஒரு தீபம் போட்டு வணங்கிட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில் இப்போ சொன்ன தடைகள்லாம் சரியாயிடும். லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் சனி இருந்தால், சனி இருப்பது ஒரு யோகமான ஒரு பலனை கொடுப்பார். எப்படி அப்படின்னு சொன்னால், ஜோதிடத்தில் ஒரு பழமொழி இருக்குது, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது சனி பகவானுக்கு நல்லா பொருந்தி வருங்க. நிறைய பணம் வரும், நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, தொழில் வாய்ப்புகள் உண்டு, செய்கின்ற காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு. இவங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே வராத அளவுக்கு சனி பகவான் பார்த்துக்குவார். அதே சமயத்தில் சின்ன சின்னதாக நோய் நொடிகள் வரும். இந்த சின்ன சின்னதாக நோய் நொடிகள் வரும். தொழிலில் இவங்க வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா, அதனால் இவங்களுக்கு எதிரிகள் தொல்லை வந்துடும். 6ஆம் இடத்துல சனி இருந்தாலும் கோச்சாரத்தில் சனி போனாலும் எதிரிகள், மறைமுக எதிரிகள் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த வகையில் இவர் தொழில் காரகன்ன்றதுனால தொழில் செய்கிற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, வேலைக்கு போகிற இடத்துல உங்களுக்கு தெரியாத எதிரிகள் இருப்பார்கள். ஆக இதிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், எது மாதிரி பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், கருப்பு நிற நாய்களுக்கு, அதுவும் தெருவில் இருக்கும் நாய்களுக்கு, வீட்டில் வளர்ப்பு நாய்களுக்கு அல்ல, நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, பக்கத்து வீட்டில் நாய் வளர்க்குறாங்க, அதுக்கு அல்ல. அல்லது உங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறாங்க, அதை நான் சொல்லலை. தெருவில் துரிஞ்சிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கருப்பு நாய்களுக்கு நீங்கள் உணவு நீங்கள் உங்கள் கையால் வச்சுட்டு வாங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த எதிரி தொல்லை இல்லாமல் செய்யும். அடுத்து பைரவர் வழிபாடு வாழ்க்கையில் வெற்றியை தரும். நீங்கள் இந்துக்களாக இருந்தால் பைரவர் வழிபாடு செய்யுங்க. ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் எது மாதிரி பலன்கள்? ஏழாம் இடத்துல சனி இருந்தால் திக்பலம் சாஸ்திரத்தில் சொல்லுதுங்க. அந்த திக்பலம் வர்றதுக்கு படாத பாடுபடணும். எப்படின்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழுல சனி இருந்துச்சுன்னா தாமத திருமணம் தான். குறைஞ்சது 27 வயசுக்கு அப்புறம்தான் பெண்ணை தேடி தேடி அலுத்து போயிடணும். ஆக இந்த காலத்தில் வந்து பெண்களுக்கும் 27 வயசு ஆகிடுது. அப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கையை தாமதமாக கொடுப்பாரு. அது மட்டுமல்ல, ஏழுல சனி இருந்ததுன்னா மந்தமான கலத்திரம், மந்தமாக இருக்கிறாங்க, அல்லது வயது முதிர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. இப்போ எப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து ஆண் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசு உங்களுக்கு. நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய மனைவிக்கு, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு 20 வயசுன்னு சொன்னால் கூட உங்களுக்கு ஈக்குவலாக அல்லது உங்களோட வயதில் முதிர்ந்த தோற்றம் உள்ளவராக தெரிவாங்க. இப்போ ஏழுல சனி இருந்தால் வேறு மத வேறு ஜாதியில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு பண்ணிடும், தடை தாமதங்களை கொடுக்கும். இப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? அதாவது வாழ்க்கை துணையும் இவங்களுக்கு லேட்டாகும், நல்ல நண்பர்களும் அமைய மாட்டாங்க. இதுக்கு சரியான பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுறது. இந்துக்களாக இருந்தால் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுறது. மற்றவர்கள் எண்ணெய் தானம் பண்ணுறது, அதுவும் நல்லெண்ணெய் இரும்பு சட்டியில் தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படி நீங்கள் கொடுக்குறீங்க வாங்கலை அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் கோயில் போன்ற இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தானமாக நீங்கள் கொடுக்கலாம். இதில் பெரியவங்க வந்து சிலர் சொல்வது என்ன அப்படின்னு சொன்னால், இரும்பு சட்டியில் நீங்கள் விளக்கு கூட ஏற்றலாம் கோயிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நீங்கள் இதில் எது சரியாக வருமோ, உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்குமோ அதை செய்யுங்க. சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் படிக்கிறது இதுவும் வந்து உங்கள் வாழ்க்கையில் உயர்த்தும். எட்டாம் வீட்டில் சனி இருந்தால், ஆயுள் ஸ்தானத்தில் சனி இருந்தால் ஆயுள் கெட்டி. ஆனால் ஏதாவது ஒரு நோய் உடம்புல இருந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். பிற்கால வாழ்க்கையில் கை நடுக்கம் வந்துடலாம். வசதி வாய்ப்புகள் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும்.
அடுத்து பிரச்சனைகளை எந்த விதத்தில் வருதுன்னே தெரியாது. மறைமுகமாக வந்து பிரச்சனைகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இங்கே இருக்கிற சனி ஆட்சி உச்சமாக இருந்தால் பலன் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஒருவேளை சூரியன் செவ்வாயோட சேர்ந்துட்டா வாழ்க்கையே நித்தம் நித்தம் போராட்டம்தான். சோத்துக்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க சிலர்லாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்கு தான். அந்த இடத்துல இருக்கிற சனி பகவானுடைய தசாபுத்தியே வந்துட்டா இன்னும் சொல்லவே வேணாம். நெருப்பில் போட்ட புழு மாதிரி துடிக்க வேண்டிதான். இதுக்கு என்ன சார் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், கருப்பு எள்ளு இருக்கு இல்லைங்களா, இந்த கருப்பு எள்ளை தினமும் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உள்ளுக்கு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் கர்ம வினை படிப்படியாக குறையும். 9ஆம் இடத்தில் சனி இருந்தால், 9னா பாக்கியம், தந்தை ஸ்தானம். அப்போது தாய் அன்புக்கும் தந்தை அன்புக்கும் ஏங்குகின்ற பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். தாய்க்கும் தந்தைக்கும் பாசத்திற்காக ஏங்குகின்ற பிள்ளை. தந்தை உறவு சரி இருக்காது. சன்னியாசி மாதிரி ஒரு வாழ்க்கை, கோயில் கோயிலாக சுற்றுவார். ஆனால் இவருக்கு பலன் கிடைச்சதானா? இல்லை. ஆனால் திருமணம் செய்த பிறகு இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். இப்போது உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னால், காகத்திற்கு உணவு வைக்கிறது தாங்க. பழைய சாதம், இந்த பழைய சாதத்தை நீங்கள் போய் காகத்துக்கு வைங்க. உப்பு போடக்கூடாது, வைங்க. வாழ்க்கையில் வெற்றி உங்களை தேடி வரும். 10ஆம் இடத்தில் சனி இருந்தால், ஜோதிட பழமொழி 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். ஏன்னா அப்போ தான் அவனால் சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும். அந்த வகையில் 10ல் சனி இருந்தால் கண்டிப்பாக ஜாதகர் நல்ல நிலைமைக்கு வந்துடுவார். அதுவும் வந்து ஆட்சி உச்சமாக இருந்துச்சுன்னா சசியோகம் அப்படின்னு வந்து அவருக்கு வருமானம், பட்டம், பதவி இதெல்லாம் தேடி வரும். ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கிறது, ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலை செய்யறது, ஒரு கோயில் தர்மகர்த்தா மாதிரி இருக்கிறது, கோயிலுக்கு உழவார பணி செய்கிறது இவருக்கு ஈஸியாக வந்து அமைஞ்சிரும். ஆக 10ல் சனி இருப்பது நன்மையே. இன்னும் நன்மையாக ஆக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு செல்றது சிறப்பு. 11ஆம் இடத்தில் சனி. 10ஆம் இடத்துல சொல்கிற மாதிரி தாங்க இதுவும். ராஜயோக வாழ்க்கை, அரசாங்க உத்தியோகம், வருமானம் ரெட்டிப்பாகிறது, சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, இப்படி இவங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். நீங்களும் சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகிறது இன்னும் உங்கள் வாழ்க்கையில் பெருமைகளை சேர்க்கும்.
12ஆம் இடத்தில் சனி. 12இல் சனி இருந்தால் 12னா அயன சயன போகம் அப்படின்னு சொல்லுவாங்க, பஞ்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது தூக்கம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடும். கடுமையாக உழைச்சிட்டு வருவாங்க, தூங்க மாட்டாங்க. இங்கிட்ட அங்கிட்டுன்னு அதாவது பிறண்டு பிறண்டு படுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். கல்யாணம் பண்ணிடுவாங்க, மனைவி ஒரு இடத்துல தூங்குவாங்க, இவர் ஒரு இடத்துல தூங்குவார். இதுதான் பஞ்சன தோஷம். அப்போது ஒரு பாம்பு எப்படி நெளியுமோ அப்படி நெளிஞ்சிக்கிட்டு தூக்கம் வராமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. மெத்தையில் படுப்பாங்க, கட்டலில் படுப்பாங்க, அப்புறம் வந்து திண்ணையில் படுப்பாங்க, கீழே படுப்பாங்க. இப்படியா மாறி மாறி படுத்து தூக்கம் வராமல் எல்லாரும் முழிச்சிக்கிற நேரத்தில் தூக்கம் வரும். 12ஆம் இடம்ன்றது இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தரும். என்ன சார் செய்யலாம்? 12ஆம் இடம்ன்றது கால். அப்போது பெரியவங்க வீட்டில் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை செஞ்சு காலை பூசை, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கால் பூசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசை செய்து அவங்கள வந்து வணங்குறது. ரொம்ப வயதானவங்க இல்லை மற்றவங்க தெருவில் இருக்கிறவங்க ஊனமற்றவங்க இவங்களுக்கெல்லாம் உரிய செருப்பு வாங்கி கொடுக்கறது, உதவி செய்கிறது, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நிம்மதி உங்களை வந்து சேரும். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளம்.